அட வாங்க வாங்க வாங்கம்மா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாமா வந்திருக்கானா?
ஆமா பூசாரி ஐயா, எல்லாரும் குடும்பத்தோடயே வந்திருக்கோம். இந்தா மௌனு கல்யாணம் முடிஞ்சில்ல மூத்த மௌனுக்கு, அப்பவே வரணும் தான் வந்தோம், முடியல. இந்த ரெண்டாவது பையனுக்கும் இங்க வச்சாதான் கல்யாணம் நடந்து, அதான் எல்லாரும் சாமிக்கு ஒரு பொங்க வச்சுட்டு போலான்ட்டு வந்தோம்.
நல்லதுமா, ரொம்ப நல்லது. குடும்பத்தோடி குலதெய்வம் கோயிலுக்கு வந்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பொங்கல் போட போறீங்களா?
ஆமா பூசாரி ஐயா, இந்த பொங்கல் ரெண்டு நாலு பேரும் போட்டுட்டு இருக்காங்க. நான் அதான் சாமிக்கு கொஞ்சம் துணிமணி எல்லாம் வாங்கிட்டு வந்தேன், பூ மாலை எல்லாம், அதான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போவோமேன்னு. அது மட்டும் இல்ல, கொஞ்சம் அன்னதானம் மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அது நான் தான் செய்யணும். சாம்பார் சாதம் மாதிரி செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்கலாம்ல.
ஆஹ் அன்னதானம் போல ரொம்ப நல்லதுமா, தாராளம் செய்யுங்க.
பூசாரியா, இதான் என் கடைசி மாவா, இவளுக்கும் நல்லபடியா கல்யாணம் முடியணும். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். கூடிய சீக்கிரம் இவளுக்கும் மாப்பிள்ளை பார்த்துட்டு தான் இருக்கோம், நல்ல பையனா அமையணும்.
சும்மா இரு அம்மா, கல்யாணம் நான் இப்ப உங்கள்கிட்ட கேட்க செஞ்சேன். பெசாட்டி இருங்க, சாமி கும்பிட வந்தா பெசாட்டி சாமி கும்பிட்டுட்டு வீடு போய் சேரணும். சும்மா கல்யாணம் அது இதுன்ட்டு.
பெசாட்டு இரி, எனக்கு தெரியும். அவர்கிட்ட சொன்னா ஏதாவது நல்ல சம்மந்ததா இருந்தா சொல்லுவாரு. அதே சொல்லுதேன், கோயிலுக்கு நாலு பேர் நம்மள மாதிரி வருவாங்கல்ல. பூசாரியா, என் பிள்ளைக்கு நான் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கேன். அவ படிச்சுக்கிட்டு இருக்கா, காலேஜ் போறா, முத வருஷம் முடிய போகுது. அதான் இப்பவே பார்த்தா படிப்பு முடியதுக்குள்ள நல்லபடியா கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கலாம்ல. அதான் நல்ல வரணும் தான் சொல்லுங்க ஐயா.
சரிங்கம்மா, அதுக்கு என்ன, நல்ல சம்பந்தமா இருந்தா சொல்லுதேன். உங்க நம்பர்லாம் இருக்குல்ல, இங்கேயே நிறைய பேர் வருவாங்க, பொண்ணு மேல மாப்பிள்ளை மேலன்ட்டு யாராவது வந்தா சொல்லுதேன். என்ன
பாத்தீங்களா, ஆனாலும் நம்மகிட்ட சொல்லாம அக்காவும் அத்தானும் மேட்சா ஒண்ணு போல போட்டிருக்காங்க பாத்தீங்களா. எங்க சொன்னா நம்மளும் போட்டுருமோன்ட்டு அவளுக்கு பொறாம போல. என்னக்கா, ஆனாலும் என்ன ஒரு வார்த்தை சொல்லல நீ சொல்லியிருந்தா எல்லாரும் மேட்சாவே கட்டிருக்கலாம்ல. இல்ல பொன்னி, அவர் இந்த கலர் ஷர்ட் எடுத்து வைப்பாருன்ட்டு எனக்கு தெரியவே தெரியாது. என்கிட்டதே எடுத்து வைக்க சொன்னாரு. நான் உடம்பு முடியாம இருந்துச்சா நீங்களே எடுத்துடுங்க மாமான்னு அவரே எடுத்து வச்சிருக்காரு. என் வேஸ்ட் ஷர்ட்டை தான் எடுத்து வச்சேன்னாரு. இங்க வந்து பார்த்தா தெரியும் பேண்ட் ஷர்ட்டை ஒரே கலராட்டு நாங்க சொல்லி வச்சு போடவே இல்லை. ஆமா ஆமா, நம்பிட்டோம்க்கா, நம்பிட்டோம், ரொம்ப நம்பிட்டோம்.
நீ நம்புனாலும் நம்பாட்டாலும் இதே உண்மை.
நல்லா காஞ்ச சொல்லினால நல்ல தீ எரியுது. என்னக்கா அத்தையும் சொன்னாங்கல்ல பொங்க வச்சதுக்கு அப்புறம் சாம்பார் சாதம் பண்ணணும்ட்டு. தா விறகு வேற நிறைய இருக்குது, இன்னும் மட்டும் நிறைய கிடக்குது. எம்புட்டு வரணும்னு எடுத்துட்டு வரலாம். காடு பத்தியலா ஏக்கா, தண்ணி பிடிக்க போனோம், எம்புட்டு தண்ணி போகுது தெரியுமா, அழகா இருக்கு. ஒரு துணிமணியை கொண்டு வந்ததா கூட அழகா குளிச்சுட்டு ஜாலியா அது போகலாம்.
இவ்வளவு வேற வேலை இல்ல, கோலத்துல குளிக்கணும், மாங்காய் பறிக்கணும், கொய்யாக்காய் திருடணும்ட்டு. இந்த பூச்சி எப்பந்தே மாறுமோ தெரியல, சின்ன பிள்ளை பூச்சி.
கொழுந்தனாரே, பொன்னிய மாத்திரம் சத்தம் போடாதீங்க. பூமாரி இங்க பூமாரி அப்பதே என்கிட்ட என்னம்மா சொன்னா, இந்தா இங்க நிறைய மாந்தோப்பு இருக்கு, அம்புட்டு மாங்காய் போய் திருடிடலாம், புறாட்டு போவான் நீ அப்படின்னா. அப்படி பார்த்தா நீங்க அவளையும் தான் வையணும்.
அப்படியா? நீ ஒரே ரித்தம்ல அப்படிதானே இருக்கும் திருட்டு புச்சி.
சும்மா இருக்கீங்களா? உங்களால முடியுமா என்ன மாங்காய் பறிக்க கொய்யாக்காய் பறிக்க? எங்களால முடியும், நாங்க செய்யறோம். சாப்பிட்டு இருங்க தான். திருட்டு மாங்காக்கு ருசி அதிகம்னு சொல்லுவாங்க, அதை தான் திருடி திம்பமேன்னு நினைச்சோம். அம்புட்டுறியான் பெரிய திருடுதாக கோயில் சொத்தை. சரி சரி, பொங்கல் பொங்க போகுது, அத்தையை கூட்டிட்டு வரைய பொன்னி.
இல்ல அம்மா அங்க கோயிலுக்குள்ள நிப்பாங்க, சாமிக்கு எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருப்பாங்க. நம்மளே பொங்கல் வச்சு இறக்கிடுவோம்.
அக்கா பொங்கல் வச்சு முடிச்சுக்கிட்டு வாங்க, அத்தை என்ன செய்யறாங்கன்னு போய் பார்த்துட்டு வரலாம். சாம்பார் சாதம் பண்ணுன்னு சொன்னாங்கல்ல, காய் வேணா வெட்டி கொடுக்கலாம். இவங்க இருக்காங்கல்ல, மீதி பாத்துக்கிட்டு. பொங்கல் பொங்கிருச்சுல, அரிசியை போட்டுருவோம். மீதிய அண்ணனும் தம்பியும் சேர்ந்து பொங்க வச்சு இறக்கட்டு. என்ன
அம்மா பரவாயில்லம்மா, நீ எம்புட்டு ஸ்பீடா இருக்க. இந்த அதுக்கு அந்த பொங்கல் கூட வைக்க முடியலைன்னு நினைக்கிறேன். இப்பதான் அந்த குழவை போட்டு கிடக்குதுங்க. நீங்க சாம்பார் சாதமே வச்சு இறக்கிட்டியே.
அது சின்ன பிள்ளை இல்ல, அடுப்பு துருப்புல நின்று பழக்கம் இல்ல, பொறுமையா ஒண்ணுனா செய்யும். நமக்கு அப்படி இல்ல, வளைவு நெளிவு தெரியும்ல சமையல்ல. அதே சீக்கிரம் வச்சுட்டோம். நமக்கு வச்சு பழக்கம்ல பூமாரி. இப்பமா பண்ணுதோம். இந்தா பதினாறு வயசுல இருந்து சமையல் பண்ணுதேன், இன்னும் நமக்கு தெரியாம இருக்குது. எதுனாலும் நான் சரசரம் செஞ்சிருவேன் பாரு.
அம்மா சொல்லு வேண்டி தப்பா எடுத்துக்காத. ஒரு ரெண்டு மருமகளுக்கும் சுத்தமா அறிவுங்கிறதே கிடையாது. இந்த எல்லாரும் அரிசி போடுறதுக்கு முன்னாடிதான் பொங்க பானையில தீய போட்டுட்டே இருப்பாங்க, பால் பொங்கும். அரிசி போட்டப்புறம் தீய குறைச்சு போடுவாங்க. இது பாரு, முத தீய குறைச்சு போட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ அரிசியை போட்டதுக்கு அப்புறம் தீய பாரு சுள்ளையில தீய வச்ச மாதிரி போட்டுக்கிட்டே இருக்குதுங்க.
அடி சும்மா இருடி, அதுகளுக்கு ஒன்றும் தெரியாதுல்ல சமையல்லாம், அது தெரியாதம ஏதோ பண்ணுதுங்க. பிசாட்டு இரி, வாய் வச்சுட்டு பூமாரி. வர வர வாய் உனக்கு ரொம்ப கூடி போச்சு, அப்பெல்லாம் பேசக்கூடாது என்ன. இந்தா உனக்கு சமையல் பண்ணுன்னா தெரியுமா? தெரியாது இல்ல, அத மாதிரிதான் அதுகளும் வீட்லயே இருந்து வளர்ந்ததுங்க. திடீர்னு அதை பண்ணு இதை பண்ணுனா கொஞ்சம் தடுமாத்தான் இருக்கதான் செய்யும்.
உம் இந்த பாருமா, சும்மா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காத. ஒரு தப்பு பண்ணா இது தப்பு, இப்படி பண்ணு அப்படி பண்ணிட்டு நாலு மண்டையில நச்சு நச்சுன்னு கொட்டு குடு. அப்பதான் இதெல்லாம் ஒழுங்கா இருக்கும். நீ பெசாட்ட அம்மா அரசே தாயே ராணி அப்படின்ட்டு தாங்கிக்கிட்டே இருந்தேன்னு வையேன், இதெல்லாம் நீ கொஞ்ச நாள் தலைக்கு மேல ஏறிடும் பாத்துக்க. உன் நல்லதுதான் சொல்லுதேன்.
ஏன் நல்லதுக்கு என்ன பண்ணணும்ட்டு எனக்கு தெரியும்மா. நீ பெசாட்டு வாயை மூட்டு இரி. குடும்பம் ஒத்துமையா இருக்கணும்னா நம்ம பார்த்தும் பாராம போயிட்டே இருக்கணும்.
ரொம்ப நல்ல மாமியாரா வரையாக்கும். சரி, எப்படி இருந்துட்டு போ. அம்மா, நான் போன் எடுத்துக்கிறேன். அந்த அங்கிட்டு இடமா சூப்பரா இருக்குமா, ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு அப்படியே எங்க பாத்ரூம் இருக்கு, போயிட்டு வரேன். என்னை தேடாத, நான் வரேன். அரை மணி நேரம் ஆகும். இந்த ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரணும் ஆசையா இருக்கு. அம்மா தேடாத, நான் அந்த அங்கிட்டு வயக்காட்டு பக்கம் தான் நிக்கப்பேன். தேடிட்டு இப்ப சத்தம் போட்டுட்டு இருக்காத என்ன?
எப்பா கிண்ட முடியுதா? ஆம்பளை எல்லாம் நல்லா இழுத்து கிண்டுவாங்க. இந்த மாரியும் சரவணா பொங்கலை விட்டுக்கிட்டு இதை இறக்கி வைக்க சொல்லணும். இன்னும் கிண்டுனா குழஞ்சு போகும். அத்தை உங்க கையில will power தான் பாருங்க. நாங்க இன்னும் பொங்கலே வச்சு முடியல, இப்பதான் பாலே பொங்கி இருக்கு, அரிசியை போட்டுட்டு வந்திருக்கோம். நீங்க சாம்பார் சாதமே கிண்டிட்டீங்களே, நீங்க கிரேட் அத்தை. என்ன இன்னும் பொங்கலை வைக்கல போல இருக்குது. சின்ன பிள்ளைல அப்படிதான் இருக்கும், வச்சு வச்சு பழகுனா எல்லாம் தெரியும். நான் அந்த கோயிலுக்குள்ள எல்லாம் கொடுக்க போனோம்ல, அதுக்கு முன்னாடியே அரிசியும் பருப்பையும் ஊற வச்சுட்டு போயிட்டேன். வந்து அதை அடுப்புல போடவும் காயை கட் பண்ணிட்டேன். சரியா இருந்துச்சு எல்லாம் வைக்க. கவலைப்படாதீங்க அத்தை, அடுத்த வருஷம் பொங்க வைக்கிறதுக்குள்ள நானும் பொண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுவோம். நீங்க அங்க இருங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு வந்துருவோம். போதுமா அத்தை? இருக்கட்டுமா இருக்கட்டு, என் கை கால் நல்லா இருக்க வர நான் எப்பவும் வேலை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். நீங்க சொல்ல மாதிரி அங்கிட்டு இரு இங்கிட்டு இருன்னா இருக்கு. பொன்னி இலையெல்லாம் கொஞ்சம் தான் இருக்கு. இந்தா அந்த பக்கத்துல தோப்பு இருக்கு, அந்த பூசாரி ஐயாட்ட கேட்டுட்டேன், பறிச்சுடுங்கன்னாரு. ஒரு கச்சி இருந்தா கொண்டு போய் ரெண்டு பேரும் அறுத்துட்டு வரீங்களா? ஆ சரிங்க அத்தை. ஆமா பூமாரி எங்க? உங்க கூட தானே வந்தா? ஆமாம்மா, அவ அந்த பக்கத்துல இடம் இடம் நல்லா இருக்குதுமா, போட்டோ எடுத்துட்டு வரேன், என்ன தேடாதீங்க, அரை மணி நேரம் ஆகும் அப்படின்ட்டு போனேன். கொண்டுட்டு அப்பதே போனேன். ஓஹோ, போனை கொண்டுட்டு போயிருக்காளா? மேடம் எங்க போயிருப்பா, எதுக்கு போயிருப்பான்ட்டு எனக்கு தெரியாது. இந்த வரண்டி. என்னத்த சந்த பிள்ளைய ஒத்தையிலே அனுப்புறது? இந்த நாங்களும் போறோம். எந்த பக்கம் போனா? அந்த அங்கிட்ட வயக்கடை இருக்குல்ல, அங்கிட்ட தான் போறேன்ட்டு போனா. நீங்களும் பார்த்து எடுத்து போங்க. பட்டு துணியெல்லாம் கட்டியிருக்கீங்க, தட்டிடாம பார்த்து எடுத்து போங்க, மண்ணு தர அம்புட்டோம். ஆ சரிங்க அத்தை, இந்தா போறோம்.
சூப்பரா தான் இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா ஆறு, ஒரு பக்கம் பார்த்தா வயலு, ஒரு பக்கம் பார்த்தா தோப்பு, வயல்ல மோட்டர் செட்டு வேற இருக்குது. சே, ஒரு உடுமாத்த துணி கொண்டு வந்தா எல்லாரும் ஜாலியா குளிச்சுக்கிட்டே போயிருக்கலாம். சரி, நம்ம கார்த்திக் மேல போனை போட்டு பேசிடுவோம். இப்ப என்ன கிட்ட ஒரு இம்சையிலும் இல்ல, பொறாட்டி எல்லாம் வந்துரும், பேசவும் முடியாது. என்னன்னு தெரியல, போனும் போட மாட்டேங்காரு, மெசேஜும் போட மாட்டேங்காரு. ஒருவேளை நம்ம போனுக்கு போனது போட்டிருப்பாரா? அது வீட்டுல எல்லாம் வச்சுட்டு வந்திருக்கோம், கோவம் வந்துடக்கூடாதே. சரி சரி, போனை போடும்.
என்ன ரிங் போயிட்டே இருக்கு, எடுக்கவே மாட்டேக்காரு. என்னதான் நினைச்சிட்டு இருக்காரோ தெரியல. முன்னெல்லாம் ரெண்டு ரிங்ல எடுத்துருவாரு, அதுவும் அம்மா போன்ல இருந்தா ஒரு ரிங்ல எடுத்துருவாரு. இப்ப போன போட்டா எடுக்கவே மாட்டேக்காரு. ரெண்டு மூணா என்ன ஆச்சோ தெரியல. ஹலோ ஹலோ கார்த்திக், கார்த்தி, நான் பூமாரி பேசுறேன்.
ஆ தெரியுது, சொல்லு பூமாரி.
என்ன தெரியுதா? என்னங்க ஒரு மாதிரியாவே பேசிட்டு இருக்கீங்க? இப்படிலாம் பேசவே மாட்டீங்க. தெரியுது சொல்லு அப்படின்ட்டுலாம். ஏங்க என்னாச்சு? உடம்புக்கு எதுவும் முடியலையா? இல்ல வீட்டுல எதுவும் பிரச்சனையா? இல்ல என்னமோ இருக்குது, நீங்க இப்படிலாம் பேசவே மாட்டீங்க.
என்ன பூமாரி சும்மா போன் போட்டுட்டே இருக்க? நான் தேவைன்னா போன் போட மாட்டேனா? நான் அபிஷியலா வெளியூர் வந்திருக்கேன், உம் ஒர்க் விஷயமா. அதனால கொஞ்சம் போன் போடாம இரு, சரியா? எப்ப பாரு போன் அடிச்சுட்டே இருக்காத.
என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க? போன் போடாதீங்கன்ட்டு. நீங்க தான் எப்பவும் போன் போட்டே இருப்பீங்க. போனு வாங்கி அதுக்கு தானே கொடுத்துருக்கீங்க. போனே போடல ரெண்டு மூணு நாளா. அதான் என்ன ஏதுன்ட்டு கேட்கலான்ட்டு பார்த்தா போன் போடாதீங்கன்னு சொல்றீங்க. இல்ல என்னமோ ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு இப்ப தெரிஞ்சே ஆகணும். சொல்றீங்களா இல்ல திருப்பி கேட்கட்டுமா?
ஏய், உனக்கு ஒரு தரம் சொன்னா புரியாது. நான் என்ன போன் போடுறேன்னு சொல்லுவேன்ல, வெளியூர்ல இருக்கேன், போதுமா? புரிஞ்சுக்க, போனை வை.
இல்ல கார்த்தி, நீ வழக்கமா பேசுற மாதிரி இல்ல, என்னவோ எந்த வேண்டா விருப்பம் பேசுற மாதிரி இருக்கு, என்ன அவாய்ட் பண்ண மாதிரியே இருக்கு. எதுக்குன்ட்டு தான் எனக்கு தெரியல. சரி, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்பவுமே போன் போடுங்க. நான் இனி உங்களை எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டேன். என்ன ஆச்சு இவருக்கு? இப்படிலாம் பேச மாட்டாரே, நல்லா தானே போயிட்டு இருந்து. ஒருவேளை இந்த பொண்ணு எதுவும் கண்டுபிடிச்சு ஏதாவது அத்தைட்டையோ இல்ல அவங்க சம்மந்தப்பட்டவள்கிட்டயோ ஏதாவது போட்டதும் கொடுத்துருப்பாளா? இருக்கா, வாய்ப்பு இருக்கு. அவளுக்கு தான் ஏதோ தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தரமாட்டேன். என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். சத்தியமா சொல்றேன்.
என்ன பூமாரி தனியே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏதோ மாந்தோப்பு புளியந்தோப்புக்கெல்லாம் போலாம்னு சொல்லிட்டு எங்களை விட்டுட்டு ஒத்தையில போலான்னு பிளான் போட்டிருக்க, அப்படிதானே?
ஆ இல்ல நீ இங்கிட்டு இடமா அழகா இருக்குல்ல, அதான் பாத்துக்கிட்டு இருக்கேன். இல்ல நான் இன்னும் போகல. நீங்க எல்லாம் வந்த பிறகு தானே போவேன். நீங்க இல்லாம நான் எப்படி போவேன்? பொங்கல் போட்டுட்டீங்களா? ஏதோ அப்ப சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் வேணா தோப்புல பறிக்க போவோம் அண்ணி.
அக்கா நீங்க வர வழியில கவனிக்காம நீங்க பாட்டு வந்துட்டீங்க. அந்த கொய்யா பழமும் கைக்கு எட்டுற தூரத்துல கிடக்குதுக்கா. ஆனா என்ன பூரா காய், இந்த ஒண்ணுதான் பழமா இருந்துச்சு. இந்த கொஞ்சம் உள்ள போனேன், மாங்காய் கொத்து கொத்தா கிடக்குது. நம்ம கைய வச்சா விட்டுருவோமா என்ன? இந்த ஒரு நாலு மாங்காய் இப்போதைக்கு பறிச்சேன், போவேல மீதிய பாத்துக்கலாம். அட இம்புட்டு காணோம், நிறைய பறிச்சிருக்கியே பூமாரி. இந்த தோப்பு தான் நீ சொன்னியாக்கும்?
ஆ ஆமா நீ இந்த இங்கிட்டு தான் ஒரு தோப்பு இருக்குல்ல, அங்கதான் சொன்னேன்.
என்ன மேடம், பூமாரி மேடம், என்னாச்சு? சோகமா பேசுற மாதிரி இருக்கு, எதுவும் தோல்வியா போச்சா என்ன?
ம் இப்பெல்லாம் புரியுது, இவதான் காரணம். ம் சரியா கேட்கல தோல்வியான்ட்டு மறைமுகமா பேசினா எனக்கு தெரியான்னு நினைச்சிட்டு இருக்கோ. அடியே நீ தான் என் கார்த்தி என்கிட்ட பேசாம இருக்க காரணம்ட்டு வையேன், உன்னை சும்மா விட போறதில்ல நானு.
என்ன என்ன பொன்னி, என்ன தோல்வி? என்ன உங்களுக்குள்ள ஏதாவது கோட் வேர்ட்ஸா? இல்லக்கா நீங்க வேற கோடு வேடாக்கும். பரீட்சை இல்ல, செமஸ்டர் எக்ஸாம் இடன்னு சொன்னால அதான் ஃபெயிலா போயிட்டாளா என்னன்ட்டு கேக்குதேன். ஓஹோ அப்படியா, நான் கூட வேற என்னமோன்ட்டு நினைச்சேன். சரி சரி வாங்க போய் சாமியை கும்பிட்டுட்டு வரலாம். அதுக்கப்புறம் மாங்காவோ தேங்காவோ பறிக்க போகலாம். ஆமாக்கா சாமியை கும்பிட்டுக்கிட்டே மத்த வேலையை பார்க்கலாம். குளம் கூட இருக்குக்கா, சாமியை கும்பிட்டு ஆள் ஒரு குழியா போடுவோம். கடவுளே என் பிள்ளைங்களுக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிட்டு, என் மகளுக்கும் நல்ல ஒரு இடத்துல கல்யாணம் முடிஞ்சிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
கடவுளே, கார்த்திக்கு என்ன ஆச்சு? நல்லா தானே பேசினாரு, நல்லா தான் இருந்து திடீர்னு என்ன ஆச்சு? என்னமோ அடுத்தவங்கள்ட்ட பேசுற மாதிரி வேண்டாம் வெறுப்பா பேசுறாரு, என்னன்ட்டு எனக்கு தெரியல. என்ன பிரச்சனை நீதான் அவர் மூலமாவோ யார் மூலமாவோ எனக்கு தெரிய வைக்கணும். என்னமோ ஒண்ணு நடந்திருக்கு, என்னன்ட்டு தான் தெரியல. சொன்னா தானே எதுவுமே புரியும்.
கடவுளே அம்மா அப்பாட்ட நான் பேசணும். அம்மா ஒரு தரமாவது நான் பார்த்து அம்மா என்ன மன்னிச்சிருமான்ட்டு பேசணும். அம்மா என்ன மனப்பூர்வமா ஏத்துக்கணும். நீ தான் அதுக்கு எனக்கு துணையா இருக்கணும் கடவுளே.
கடவுளே எல்லாரும் நல்லா இருக்கணும். என் தங்கச்சிக்கு நல்லபடியா ஒரு வாழ்க்கை அமையட்டு. என் தம்பிக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்தாச்சு. இனி என் தங்கச்சிக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுமா. கடவுளே எல்லாரும் நல்லா இருக்கணும். இப்பதான் கல்யாணம் ஆகியிருக்கு. அவளை நான் புரிஞ்சுக்கணும், என்னைய அவ புரிஞ்சுக்கணும். எங்களுக்குள்ள நல்ல ஒரு வாழ்க்கை கூடிய சீக்கிரமே அமையட்டு.